ஒரு வழியை திறந்து வையா அல்லாஹ்னு கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். நீங்க கேட்கல, நீங்க உங்க எண்ணத்தை விசாலமாக்கல. என்னால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு முஃமின் எப்படி எப்படி என்ன முடியும்? அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய கஜானாவை அறிந்தவன், அல்லாஹ்வை அறிந்தவன், தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹ்வின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும்? அல்லாஹ் துன்யாவை தான் கொடுப்பாங்கிறான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அந்த நபி சொன்னார், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள், அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. நீங்கள் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன். குர்ஆன் சொல்கிறது, நீ தௌபா செய்து வா, அதுதான் உனக்கு வேணுங்கிறது. வேணும்னா அல்லாஹ்விடத்தில் நின்று அழுது பாவ மன்னிப்பை கேட்டு இனிமேல் தொடமாட்டேனே அல்லாஹ், உயிரே போனால் பரவாயில்லை அல்லாஹ், நீ கொடு நான் வாங்கிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னி